மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடா காலை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு இறக்கப்பட்டு விளையாடி அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடுக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் சீ முத்து மாரியம்மன் துணையோடு புதுசை பயவரியா தம்பி உள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் பரிசு பகனை பெறுவதற்கு காலையும் பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சமயத்திலே ஆடு வளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் விளையாடிக் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மெல்லலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காளையினை நாங்கள் எப்படியும் மடக்கிய சீரோமிட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமரியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்ச வயல் சேர்து காலியம்மல் நினைவாக ஒன்றல்ல காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசு பயணி பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கட்டுடல் வேணியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ளம் காளை காயில்லை வேங்கை கா என பொறுத்திருந்த பார்ப்பா யார் என்று போராட்டிருந்து பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர வீரர்களின் ஊக்கம் அறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஈரத்தலும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாக்கூர் எஸ்விஎம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பிரபாகரன் சிவசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்கூட வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு சிறந்த வீரர்களும் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்பலத்தேவர் குடும்பம் அஞ்ச வயல் சார்பாக ஐநூத்தி ஒன்று ஏரி வயல் மதிவாணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக சாக்கூர் எஸ்விஎம் வி எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பிரபாகரன் சிவசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி விநாயகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு விநாயகம் மாந்தாளி சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு விநாயகம் மாந்தாளி சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று கவுரிப்பட்டி சக்தி வீரன் குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விலாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு ஆட்ட நாயகன் தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏரி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கண்ணகி மலைச்சாமி சார்பாக ஒன்றல்ல விழாக்குள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மேலும் சிறப்பு பரிசாக அஞ்ச வயல் சேது காலியம்மால் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது மேலும் சிறப்பு பரிசாக அஞ்ச வயல் நாகுத்தேவர் நினைவாக என் சாமி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சாக்கூர் முத்தையா தேக்கு சார்பாக ஐநூத்தி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அப்ப இந்த பெண்கள் வைக்கிற ஆண்கள் என்ன வேணாம் தயவு செய்து வாங்க இந்த பக்கம் வந்திருக்க தம்பி மேட் காங்கள் வீரர்களை உற்சாக நேரங்கள் கிடந்து விட்டன பரிசு தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் வருவதற்கு காலையும் திறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில் ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி குத்து ராஜா அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வட்டகை நாடு வீரர்கள் கொண்டு தாங்களை சீட்டி கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஊக்கம் மருந்து ஆக்கிரமும் பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆனா மேடையில விளாக்க முடிய மத்தால கீழே இறங்கிருங்க ஒரு ஆள் ரெண்டு பேர் வாங்க சம்பந்தம்லாம் கீழே இறக்கி கொடுங்க தயவு செய்து ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு காரண கொஞ்சம் வாங்க சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களே தரவேசை வீரர்களின் ஊக்கம் வருந்து ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா நேரங்கள் இறங்கி விட்ட காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா அல்லவிழி நோட்டமா கும்பால் விரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திரவா புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன ஆலங்கள் கடந்து வீட்டனி சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மிக்க காளையா அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன ஆலங்கள் கடந்து வீட்ட சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நிகழ்ச்சி அண்ணா வழங்க காத்துக்கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பெருவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை நகர் தொழில் அதிபருமான உரிமையாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் கேடிஆர் தங்கேஜ் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் அண்ணாவழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வளங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர் வேலும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து விட்டன மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாக்கூர் திரு ராஜேந்திரன் நினைவாக ஐயனார் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் மிக்க வீரர்களா ஏரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசுத்தகனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் கடைசி பத்து நிமிடம் கடைசி பத்தே நிமிட அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சீர்குடி நாடு கருப்பர்களுவின் தளபதி எழுச்சி நாயகன் வெண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் திரு அஜய் தேவர் நினைவாக மயில் ராயன் கோட்டை நாடி கட்டாணி வட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளையை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வருவார் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலை எம் குளம் தங்களை தயார் நிலை பிடித்துக் கொண்டு வாரி வாசலர் காவல் அன்பு அழைக்கப்படுகின்றார்கள் சிட்டியடி எங்கள் வைத்தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமம் ஓக்கம வழி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்து சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன காவணி தொட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துமிழ் அணைக்க இதுவன்றும் ஒன்றும் புதிதலையில ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் பரிசுத்தையினை பெறுவதற்கு காலையும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திரவா சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தன கருப்பன் துணையோடு சந்தி வீரன் குழு கௌரிப்பட்டி வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தநகர பிரதமையோடு சந்திகிரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துனை சிறப்பு பரிசு வலையும் வழங்க இருக்கின்ற பரிசு தலை வருவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெண்கள் விளவையிட்டால் காலை சதுராலே ஆண்கள் விசடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை தொழிப்பாரோ வெல்வது பெண்களின் குலவைச் சத்து சத்தமா இல்ல ஆண்களின் விசில் சத்தமா யாரென்று என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன ஒரு சத்தத்தை இங்க மணி பன்னெண்டுக்கு மேல ஆயிடுச்சு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருதுபுரம் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு தலையில துண்டு வெட்டி இருக்கீங்களா சிவப்பு துண்டு கீழ உட்காருங்க நேரங்கள் கம்பெனி சொல்றேங்க உட்காருங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டனத்தொகையும் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிலி ஆற்றமா மிரட்டுகின்ற காலையா

உட்காருங்க நல்லா வெளியே உட்கார சொல்லுங்க நீ வாக்குவாதம் வேணா உட்கார்ந்துட்டாங்க நீங்க எடுக்க வந்துருங்க சீட்டி எடியுங்கள் கை சட்டுங்கள் காலையும் உற்சாகப்படுத்து உங்களது ஊக்க மருந்து பரிசாகூர் சாக்கூர் திரு பன்னீர்செல்வம் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தயாரி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அரிய மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசித்தகனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பார்ப்பா வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திரவா கொன்னையூர் மண்ணிற்கு

காலையும் உற்சாகப்படுத்தீங்க உங்களது வர ஓசை வீரர்களின் ஓக்கம் அருந்த ஆக்கம் ஓக்கமும் மள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சுடு தம்பி உக்காந்திருங்க சீத்தி அடியங்கள் கை தட்டியங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாக படுத்துங்க உங்களது வரவேசை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம் டூ நிமிட் கடைசி இரண்டே நிமிடம் தயவு செய்து யார் தவ வேணா இன்று சில தம்பி வணங்க வேணாம் உங்களுக்கு விதிமுறை தெரிய தயவு செய்து பார்த்து முத்து மாரியம்மன் அருளால் ஆடுகின்ற வீரர்களா ால் ஆடுகின்ற நெருங்கி விட்டன ஆலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையிலையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு பொதுப்பாட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாணவருக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் எண்களின் குழுவை சத்தமா